யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் தற்போது கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விஜயதர்ஷினி கனகலிங்கம் அவர்கள் இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கோபாலசிங்கம் மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், கனகலிங்கம் அவர்களின் ஆருயிர் மனைவியும், வாசுகி வாமதி சபேசன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பிரியதர்ஷினி ஸ்ரீ சண்முகநாதன், ஸ்வர்ணதேவி பாலச்சந்திரன், ரஞ்சினி தேவி உலகநாதன், சிவயோகினி ஹரிஹரன் ஆகியோரது பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான நவரத்னம் மகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், அகன் துரைராஜா ரேச்சல் பின்கேட்சர் ஆகியோரது அன்பு மாமியாரும், அனன்யா கவிசன் ரிஷிகன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.